சரி அப்ப பெட் வச்சுக்கலாம் வெச்சுக்கா இப்போ என்கிட்ட நூறு ரூபாய் இருக்கு கிடைக்குதே ஒரு பழத்தை எடுத்து நீயே சாப்பிட்டு சாப்பிடுறேன் அப்போ எண்ணி ஒன்பது வருந்துச்சுன்னா நீ நூறு ரூவா தந்து தோ தட்டினா நூறு ரூபாய் தந்துருவியேன் கண்டிப்பா தந்துருவோம் போட்டினா அப்படிதானே நூறு ரூபாய் நூறு ரூபா அப்போ போட்டி வச்சு வச்சிக்கலாமா வச்சுக்கலாம் நிஜமா சாப்பிடுவேன் ஒரு பழத்தை அவரே சாப்பிடலாம் ஆமாங்க குடுத்துருவேன் ஒரு தோல் உரித்து சாப்பிடாப்புல தோலை சேர்த்தே சாப்பிட எப்படி சாப்பிடுங்க பிரச்சனை கொடுங்க பாட்டா கொடுங்க எதை கொடுக்கறது நல்லதா பாட்டு கொடுப்பா இந்தா இந்த பழத்தை சாப்பிடு சாப்பிடுவேன் ஆஹ் சாப்பிடு டக்குனு தோல் வருதா பாரு ஒரு பழத்தை எடுத்துட்டோம் உம் அது நீ சாப்பிட்ட

எப்படி சித்தப்பா பதராதரா இப்ப ஒரு பழத்தை எடுத்தாலும் ஒன்பது வரும் இப்ப ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டாலும் ஒன்பது வரும் இப்ப சாப்பிட்டா கூட எனக்கு பிரெயின்ல டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு ஜெயிச்சா நானூறு குடுக்கணும் ஓகே நானூறு வாங்கிக்க சரிப்பா எதுக்க ஜாகிரதை ஏற்கனவே ஒன்னு சாப்பிட்டல இப்ப ஒன்னு எடுத்து காலியா ஒரு பழத்தை எடுத்து நான் குடுத்துருவேன் அவரு சாப்பிட்டு முடிச்ச பிறகு மறுபடியும் ஒன்பது தான் எட்டு இருந்தா நீ தோத்துட்டு ஆ தோத்துட்டு ஆ ஓகேப்பா இந்த பழத்தை எடுத்து கொடுப்பேன் கொஞ்சம் காயா இருக்கிற மாதிரி இருக்கு பெரிய பயமா கூட இது கொஞ்சம் பழமா இருக்கு

ஒன்னு ரெண்டு ஏழு எட்டு ஒன்பதுங்களா என்ன தோல் மூணு தோல் மூணு படங்கள் நீங்க சாப்பிட்டீங்க தோல் இங்கதான் இருக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்ல இல்ல இல்ல